தமிழரின் வீர வரலாற்றில் கடல் கடந்த வெற்றியின் கதைகளில் இராஜராஜனின் பெருமையையும் இராஜேந்திரனின் தீரத்தையும் தாங்கி நின்ற சோழப் பேரரசு ஒரு கட்டத்தில் சவால்களை சந்தித்தது. இருள் சூழ்ந்த களத்தில் ராஜேந்திர சாளுக்கியன் என்ற பெயரில் பிறந்து குலோத்துங்க சோழனாக முடிசூடி பேரரசின் குலத்தையே உயர்த்திய ஒரு மாமன்னனின் கதை ஒரு புதிய ஒளியாய் உதித்தது. கிபி ஆயிரத்து எழுபதாம் ஆண்டு கங்கை கொண்ட சோழபுரம் பெரும் சோகத்தில் மூழ்கியிருந்தது. சோழப் பேரரசின் எதிர்காலம் நிச்சயமற்ற தன்மையில் ஊசலாடியது. பல மாமன்னர்களைக் கண்ட அந்த பேரரசு திடீரென ஒரு பெரும் வெற்றிடத்தை எதிர்கொண்டது. முதலாம் ராஜேந்திர சோழனின் மகனான வீரராஜேந்திர சோழனுக்குப் பின் அரியணை ஏறிய அவரது மகன் அதிராஜேந்திர சோழன் துரதிருஷ்டவசமாக மிகக் குறுகிய காலத்திலேயே வாரிசின்றி மறைந்தார். இச்செய்தி பிரதான வீதியில் மக்கள் மத்தியில் பெரும் கலவரத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. அரண்மனைக்குள் இருந்த பெரிய ஆலோசனை மண்டபத்தில் மூத்த அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் புலவர்களும் குழுமியிருந்தனர். அவர்களின் முகங்களில் ஆழ்ந்த கவலையும் குழப்பமும் கோபமும் மாறி மாறித் தெரிந்தன. மாமன்னர் அதிராஜேந்திரரின் மறைவு சோழ அரியாசனத்தை காலியாக்கி பேரரசின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. தென் திசையில் பாண்டியரும் வடக்கில் சாளுக்கியரும் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட காத்திருந்த நிலையில் இந்த வெற்றிடம் பேராபத்தை விளைவிக்கும் என அவர்கள் உணர்ந்தனர். வேந்தன் இல்லாத நாடு வேலியற்ற பயிர் போன்றது என்று அறிஞர்கள் தங்கள் ஆதங்கத்தை தெரிவித்தனர். சோழப் பேரரசின் வாரிசுரிமை ஒரு பெரும் சிக்கலில் சிக்கியது. சதிகளும் கிளர்ச்சிகளும் முளைவிடத் தொடங்கின. இந்த இருண்ட நேரத்தில் ராஜேந்திர சாளுக்கியன் என்ற புதிய நட்சத்திரம் உதிக்கும் செய்தி எங்கும் பரவியது. அவர் தன் பயிற்சி மைதானத்தில் வாளைச் சுழற்றி பயிற்சி செய்து கொண்டிருந்தார். அவரது முகத்தில் உறுதி மட்டுமே தென்பட்டது. அவர் சோழப் பேரரசர் முதலாம் ராஜேந்திர சோழனின் மகள் வயிற்று அருமை பேரன், முதலாம் ராஜேந்திர சோழனின் மகள் அம்மங்காதேவியின் அன்பு மகன் மற்றும் கீழை சாளுக்கிய மன்னன் ராஜராஜ நரேந்திரனின் வழித்தோன்றல் என சோழ இரத்தமும் சாளுக்கிய வீரமும் ஒருங்கே கலந்த தனித்துவம் மிக்க இளவரசனாக அவர் திகழ்ந்தார். சிறுவயதிலிருந்தே கங்கை கொண்ட சோழபுரத்தின் அரண்மனையிலேயே வளர்ந்தவர் ராஜேந்திர சோழன் ராஜாதிராஜன், வீரராஜேந்திரன் என பல மாமன்னர்களின் படைகளில் பணியாற்றி கள அனுபவமும் நிர்வாக பயிற்சியும் பெற்றிருந்தார். அவரது கூரிய அறிவு, துணிச்சல் மற்றும் சாளுக்கிய சோழ பிணைப்பு அவரை அரியணைக்குரியவராகக் காட்டின.
அமைச்சர் பெருமான் இந்த நெருக்கடி நேரத்தில் சோழ அரியாசனத்தை ஏற்க ராஜேந்திர சாளுக்கியன் ஒருவரே தகுதியானவர் என்றும் மக்கள் அவரை எதிர்பார்ப்பதாகவும் மன்றாடினார். ராஜேந்திர சாளுக்கியன் உறுதியுடனும் கம்பீரமாகவும் தனது பாட்டன் ராஜேந்திரன் கண்ட பேரரசு சிதைய ஒருபோதும் விட மாட்டேன் என்றும் சோழரின் மாண்பு காக்கப்படும் என்றும் இந்த அரியாசனம் தன் கடமை என்றும் கூறி தன் குலத்தை உயர்த்துவேன் என பதிலளித்தார். கிபி ஆயிரத்து எழுபதில் ராஜேந்திர சாளுக்கியன் அனைத்து சதிகளையும் குழப்பங்களையும் கடந்து சோழப் பேரரசின் அரியாசனம் ஏறினார். குலத்தை உயர்த்தியவன் என்ற பொருளில் முதலாம் குலோத்துங்க சோழன் என புதியதோர் பெயரை சூட்டிக் கொண்டார். சோழ வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமானது. ஒரு புதிய வம்சம் புதிய நம்பிக்கையுடன் உதித்தது. சோழ சாளுக்கிய வம்சத்தின் ஆட்சி துவங்கியது. மக்கள் அவரை எதிர்காலம் நோக்கி வழிநடத்தும் ஒளிவிளக்காக பார்த்தனர். குலோத்துங்கனின் முடிசூட்டுதல் சவால்களின் முடிவாக இல்லை, மாறாக அவற்றின் தொடக்கமாகவே இருந்தது. கங்கை கொண்ட சோழபுரத்தின் கோட்டை வாயிலுக்கு வெளியே குலோத்துங்கனின் படை திரண்டது. தென் திசையிலும் வட திசையிலும் எதிரிகள் தலை தூக்க ஆரம்பித்தனர். பேரரசு இன்னும் முழுமையாக நிலை பெறவில்லை. பாண்டிய நாட்டின் எல்லைகளில் பாண்டிய படைகள் சோழ பகுதிகளைத் தாக்கி கிராமங்களை எரித்துக் கொண்டிருந்தன. குலோத்துங்கன் பாண்டியர் தலை தூக்க அனுமதிக்க முடியாது என்றும் சோழப் பேரரசின் வலிமை மீண்டும் உணர்த்தப்பட வேண்டும் என்றும் கூறி தனது படைகளை தெற்கு நோக்கிச் செல்ல ஆணையிட்டார். குலோத்துங்கனின் திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த படைத்தலைவர்கள் பல கடுமையான போர்களுக்குப் பிறகு பாண்டியர்களையும் சேரர்களையும் அடக்கினர். தெற்கு எல்லைகள் மீண்டும் சோழர் கொடிக்கு கீழ் அமைதியாயின. கிளர்ச்சிகள் அடக்கப்பட்டு பேரரசின் ஒருங்கிணைப்பு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் வடகிழக்கிலிருந்து ஒரு புதிய சவால் எழுந்தது. கலிங்க மன்னன் சோழ பேரரசிற்கு செலுத்த வேண்டிய திரையை மறுத்து சோழரின் ஆதிக்கத்திற்கு நேரடி சவால் விட்டான். குலோத்துங்கன் தனது விசுவாசமிக்க தளபதி கருணாகர தொண்டைமானுடன் ஆழ்ந்த ஆலோசனை செய்தார். சமாதான முயற்சி பலனளிக்காததால் தனது வாளே பேசும் என்று முடிவெடுத்து, இந்த போரின் ஒவ்வொரு அசைவும் தமிழ் இலக்கியத்தில் நிலை பெற வேண்டும், கலிங்கத்து பரணியாய் இந்த போரின் வீரம் பாடப்பட வேண்டும், கவிஞர் ஜெயங்கொண்டாரை வரவழைத்து இக்காவியத்தை பாடச் செய்யுமாறு ஆணையிட்டார். கருணாகர தொண்டைமான் அரசனின் கட்டளையை ஏற்று கலிங்கத்தை தலை குனிய வைப்பேன் என்று பதிலுரைத்தார். கிபி ஆயிரத்து நூற்றி பத்து முதல் ஆயிரத்து நூற்றி பதினொன்றில் குலோத்துங்கனின் ஆணைப்படி மாபெரும் படை கலிங்கத்தை நோக்கிப் புறப்பட்டது.
பயங்கரமான கலிங்கப் போர் மூண்டது. கருணாகரத் தொண்டைமானின் வீரம் மிக்க தலைமையில் சோழப் படைகள் கலிங்கத்தின் மீது தாக்குதல் நடத்தின. போர்க்களத்தில் போர் உக்கிரமடைந்தது. இரத்தக் களரியான போர் பல நாட்கள் நீடித்தது. சோழ வீரர்களின் அபார தாக்குதலுக்கு முன் கலிங்கப் படைகள் பின்வாங்கின. இறுதியில் கலிங்க மன்னன் தோற்கடிக்கப்பட்டு சோழ பேரரசின் புகழ் மீண்டும் நிலைநாட்டப்பட்டது. இந்த போர் ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்து பரணி என்ற காவியத்தால் என்றென்றும் நிலை பெற்றுவிட்டது. அது சோழரின் கடற்படை வலிமையையும் நிலப்படை வலிமையையும் பறைசாற்றியது. வெற்றியின் உச்சியில் நின்ற குலோத்துங்கன் இலங்கை விஷயத்தில் வேறு ஒரு இராஜதந்திரத்தை கடைபிடித்தார். இலங்கை கடற்கரையில் இலங்கை மன்னன் முதலாம் விஜயபாகு சோழக் கொடியை அகற்றி தனது கொடியை ஏற்றியிருந்தான். பேரரசின் நிலைத்தன்மைக்கு ஒவ்வொரு போரும் தீர்வாகாது என்றும், இலங்கையுடன் அமைதியான உறவு கொள்வது இப்போதைய முன்னுரிமை என்றும், வலிமை என்பது வெறும் வாளில் மட்டுமல்ல இராஜதந்திரத்திலும் இருக்கிறது என்பதையும் நிரூபிக்க வேண்டும் என்றும் குலோத்துங்கன் தனது அமைச்சர்களிடம் கூறினார். குலோத்துங்கனின் எல்லைகள் கடப்பையிலிருந்து கர்னூல் கோட்டங்கள் வரை பரந்து விரிந்தன. அவர் வெறும் போர் தளபதி மட்டுமல்ல, ஒரு தொலைநோக்குடைய இராஜதந்திரி என்பதையும் நிரூபித்தார். குலோத்துங்கன் வெறும் வீரர் மட்டுமல்ல, மக்களின் இதயங்களை கவர்ந்த பேரரசரும் கூட. அவரது ஆட்சிக்காலம் மக்கள் நலத்திட்டங்களால் ஒரு பொற்காலமாக போற்றப்பட்டது. மக்களின் இன்னல்களை அவர் உணர்ந்தார். வணிகச் சந்தையில் மக்கள் சுங்க வரிச்சுமையால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தனர். வணிகர்கள் லாபமின்றி வெளிநாட்டு வணிகர்களும் வராமல் வர்த்தகம் முடங்கிப் போனது என மன்னரிடம் புலம்பினர். குலோத்துங்கன் மக்களின் வருத்தத்தைக் கேட்டு வணிகம் செழிக்காமல் ஒரு நாடும் செழிக்காது என்றும், பொருளாதாரம் வீழ்ச்சியுற்றால் மக்கள் வறுமையில் வாடுவார்கள் என்றும் உணர்ந்தார். மக்களின் புன்னகையை விட நிதி இழப்பு பெரிதல்ல என்று கருதி தமிழ் மண்ணில் இனி சுங்க வரி கிடையாது என்று உறுதியான குரலில் ஆணையிட்டார். இந்த ஆணை முரசறைந்து அறிவிக்கப்பட்டதும் மக்கள் ஆர்ப்பரித்தனர். வணிகர்கள் குலோத்துங்கனுக்கு வாழ்த்து கோஷமிட்டனர். சந்தைகளில் கூட்டம் பெருக மக்களின் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. அன்று முதல் குலோத்துங்கன் சுங்கத்தவிர்த்த சோழன் என்று மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார். அவரது புகழ் நாடெங்கிலும் பரவியது. குலோத்துங்கனின் மக்கள் நலச் சிந்தனை அத்துடன் நிற்கவில்லை. நிலத்தின் மீது விதிக்கப்பட்ட வரிகள் பல இடங்களில் அநீதியாக இருந்ததை உணர்ந்தார். கிபி ஆயிரத்து எண்பத்தொன்பதில் அவர் ஒரு பெரிய நில அளவை மற்றும் வரி சீர்திருத்தத்தை மேற்கொண்டார். அதிகாரிகள் நிலத்தை அளந்து பதிவு செய்து ஒவ்வொருவருக்கும் நியாயமான வரி விதித்தனர். இதனால் ஏழை விவசாயிகளின் சுமை குறைந்து விவசாயம் பெருகி உணவு உற்பத்தி அதிகரித்தது.
குலோத்துங்கனின் சீர்திருத்தங்களால் வறண்டிருந்த நிலங்கள் பயனடைய புதிய கால்வாய்கள் வெட்டப்பட்டு ஏரிகள் சீரமைக்கப்பட்டு நீர் ஆதாரம் பெருகியது. விவசாயிகள் பெரிதும் பயனடைந்தனர். நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவதில் குலோத்துங்கன் மிகுந்த கவனம் செலுத்தினார். பல புதிய ஏரிகள், குளங்கள் வெட்டப்பட்டன. பல நூற்றாண்டுகளாக பயன்பாட்டில் இருந்த கால்வாய்கள், ஏரிகள் ஆகியவை புனரமைக்கப்பட்டன. வாட்டி வாய்க்கால், ஊர் வாய்க்கால், நாட்டு வாய்க்கால் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இதனால் விவசாய விளைச்சல் பல மடங்கு பெருகியது. சோழர்களின் தனித்துவமான கிராம சுயாட்சி முறையை குலோத்துங்கன் மேலும் வலுப்படுத்தினார். ஒவ்வொரு கிராமமும் ஒரு சுயாட்சி அலகாக செயல்பட்டது. ஊர், சபை, நகரம் என பல கிராம சபைகளும் அவற்றின் துணை அமைப்புகளான வாரியங்களும் திறம்படச் செயல்பட்டன. நியாய வாரியம் நீதி வழங்கியது, ஏரி வாரியம் நீர்நிலைகளை பாதுகாத்தது, தோட்ட வாரியம் கிராமத் தோட்டங்களை பராமரித்தது, பொன் வாரியம் நிதி நிர்வாகத்தை கவனித்தது. இந்த வாரியங்களின் உறுப்பினர்கள் வாரிய பெருமக்கள் என்று அழைக்கப்பட்டனர். குலோத்துங்கன் மக்களின் குறைகளை கேட்டறிந்து நீதி வழங்கினார். அவரது நிர்வாகம் மக்களை மையமாக கொண்டது என்பதற்கு இதுவே சான்று. குலோத்துங்கனின் ஆட்சிக் காலத்தில் சோழப் பேரரசின் செல்வம் பன்மடங்கு பெருகியது. உலக நாடுகளுடன் வர்த்தக உறவுகள் வலுப்பெற்றன. நிலத்தில் விளைந்த பொருட்கள் மட்டுமல்லாது கடல் கடந்த வர்த்தகமும் சோழப் பேரரசின் கருவூலத்தை நிரப்பியது. துறைமுகங்களில் சீன வணிகர்களின் பெரிய கப்பல்கள் வந்து நின்றன. குலோத்துங்கன் தனது அமைச்சர்கள் மற்றும் தூதுவர்களிடம் சீன பேரரசருடன் நட்பு பாலம் கட்டுமாறும், தங்கள் வணிகர்கள் அங்கு சென்று சோழர்களின் புகழ் உலகறியச் செய்யுமாறும், பண்பாடும் பொருட்களும் உலகெங்கும் பரவட்டும் என்றும் ஆணையிட்டார். கிபி ஆயிரத்து எழுபத்தி ஏழில் குலோத்துங்கன் எழுபத்திரண்டு வணிகர்கள் அடங்கிய ஒரு பெரிய தூதுக்குழுவை சீனாவிற்கு அனுப்பினார். இது இந்திய வரலாற்றிலேயே ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். பட்டு, வாசனைப் பொருட்கள், நவரத்தினங்கள், யானை தந்தங்கள், விலையுயர்ந்த உலோகங்கள் போன்ற சோழ பொருட்களின் ஏற்றுமதியும் சீன பொருட்களின் இறக்குமதியும் செழித்தன. மலேசியா, இந்தோனேசியா, ஸ்ரீவிஜயம், கெடா போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் சோழர்களின் கடல் கடந்த வர்த்தகம் தொடர்ந்தது. ஒரு சீன கல்வெட்டு குலோத்துங்கனை சான்ஃபோர்ட்சி ஸ்ரீவிஜயம் நிலத்தின் உச்ச தலைவன் என்று குறிப்பிடுகிறது. இது அவரது கடல் கடந்த ஆதிக்கத்திற்குச் சான்று. விசாகப்பட்டினம் இவரின் பெயரால் குலோத்துங்க சோழ பட்டினம் என்று அழைக்கப்பட்டு ஒரு முக்கிய வர்த்தக மையமாக மாறியது. மயிலாப்பூர், திருவொற்றியூர், நாகப்பட்டினம் போன்ற துறைமுக நகரங்களும் வர்த்தகத்தால் செழித்தன.
குலோத்துங்கனின் ஆட்சி வெறும் பொருளாதார செழிப்புடன் நின்றுவிடவில்லை. கலைகளுக்கும் இலக்கியத்திற்கும் ஒரு பொற்காலமாக அமைந்தது. தமிழ் அன்னையின் புகழ் பாடும் பெரும் புலவர்கள் அவரது அவையை அலங்கரித்தனர். குலோத்துங்கனின் அவை புலவரான ஜெயங்கொண்டார் தனது அழியா புகழ்பெற்ற கலிங்கத்துப் பரணி காவியத்தை இயற்றினார். அது கலிங்கப் போரின் வீரத்தையும் சோழ படையின் ஆற்றலையும் விரிவாக பதிவு செய்தது. ஒட்டக்கூத்தர் போன்ற புகழ்பெற்ற புலவர்களும் குலோத்துங்கன் மற்றும் பின்வந்த சோழ மன்னர்களைப் பற்றிய உலா நூல்களை இயற்றி தமிழ் இலக்கியத்திற்கு வளம் சேர்த்தனர். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் குலோத்துங்கன் தனது பட்டத்து ராணிகள் மதுராந்தகி, தியாகவல்லி மற்றும் தன் குழந்தைகளுடன் வந்து கோயிலுக்கு பல கொடைகளை வழங்கினார். அவர் ஒரு சிறந்த சைவராக இருந்த போதிலும் வைணவக் கோயில்களுக்கும் ஆதரவு அளித்து மதநல்லிணக்கத்தின் எடுத்துக்காட்டாய் விளங்கினார். சோழர் கால வெண்கலச் சிற்பங்கள், குறிப்பாக நடராஜர் சிற்பங்கள், இக்காலத்தில் உச்சத்தை அடைந்து உலகெங்கும் புகழ் பரப்பின. கோயில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்களாக மட்டுமல்லாமல் கலை, கல்வி மற்றும் சமூக மையங்களாகவும் செயல்பட்டன. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கோலோச்சிய முதலாம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. குலோத்துங்கன் தனது மகன் விக்ரம சோழனிடம் இந்த அரியாசனம் வெறும் அதிகாரம் அல்ல என்றும், அது மக்களின் நம்பிக்கை என்றும், நீதியை நிலைநாட்டி மக்களை காத்து பேரரசை மேலும் வளர்க்க வேண்டும் என்றும், தன் கனவு அவனால் தொடரப்பட வேண்டும் என்றும் கூறினார். விக்ரம சோழன் தந்தையின் வழியிலேயே நடப்பேன் என்றும் அவரது பெருமை என்றென்றும் நிலைத்திருக்கும் என்றும் பதிலளித்தார். கிபி ஆயிரத்து நூற்றி இருபத்திரண்டில் முதலாம் குலோத்துங்க சோழன் மறைந்தார். ஆனால் அவரது புகழ், அவர் விட்டுச் சென்ற மரபு என்றும் நிலைத்திருக்கும். அவர் வெறும் ஒரு மன்னர் மட்டுமல்ல, அவர் ஒரு தொலைநோக்குடைய நிர்வாகி, ஒரு வீரம் மிக்க தளபதி, ஒரு மக்கள் நல பாதுகாவலர், ஒரு பண்பாட்டு புரட்சியாளர். அவர் பெற்ற பட்டங்கள் அவரது மாண்பின் அடையாளங்களாக திகழ்ந்தன. குலோத்துங்கன் குலத்தை உயர்த்தியவன். சோழ மற்றும் சாளுக்கிய வம்சங்களை இணைத்து பேரரசை மீண்டும் உச்சத்திற்கு கொண்டு வந்த பெருமை அவருக்குரியது. சுங்கத்தவிர்த்த சோழன் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பேரரசர். சுங்க வரிகளை நீக்கி மக்களின் துயரைக் களைந்தவன். அவரது பொருளாதார சீர்திருத்தம் ஒரு புரட்சி. திருபுவன சக்கரவர்த்தி மூவுலகையும் ஆண்ட மாமன்னன். அவரது பரந்த ஆட்சியையும் வெற்றிகளையும் குறிக்கும் பட்டம். கோனேரின்மை கொண்டான், அனைத்து செல்வங்களையும் மரியாதையையும் பெற்றவன். அவரது அசைக்க முடியாத ஆட்சியையும் செல்வச் செழிப்பையும் குறிக்கும் பட்டம்.
முதலாம் குலோத்துங்க சோழன் சோழப் பேரரசை அதன் வீழ்ச்சியில் இருந்து மீட்டெடுத்து அமைதி, செழிப்பு, நீதி மற்றும் கலாச்சார மலர்ச்சி கொண்ட ஒரு பொற்காலத்தை வழங்கினார். அவரது பெயர் தமிழரின் பெருமையின் அடையாளமாக வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும். ராஜேந்திர சாளுக்கியன் என்ற பெயரில் பிறந்து குலோத்துங்க சோழனாக மாறி ஒரு பேரரசின் மறுமலர்ச்சிக்கு காரணமான அந்த மாமன்னனின் கதை தலைமுறை தலைமுறையாக பேசப்படும். மீண்டும் ஒரு சாம்ராஜ்யத்தில் நாம் இணைவோம்.